வணக்கம். DAN Tamil ஒளியின் பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். நாடளாவிய ரீதியில் இன்று உள்ளூராட்சி சபை தேர்தல் ஆரம்பமாகியுள்ளது. நாடளாவிய ரீதியில் இன்று 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் ஆரம்பமாகியுள்ளது. 339 உள்ளூராட்சி அதிகார சபைகளுக்கான வாக்கெடுப்பு இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகியுள்ள நிலையில் மாலை 4 மணி வரை நடைபெறவுள்ளது. வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளவர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இந்த தேர்தலில் 8257 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 75,589 பேர் போட்டியிடுகின்றனர். அத்துடன் 1,72,96,330 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். மக்கள் வாக்களிப்பதற்காக 13,759 நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி உரையாற்றியுள்ளார். வியட்நாம் ஜனாதிபதி லோவா ஹுவாங்கின் அழைப்பின் பேரில் வியட்நாமிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஹோசிமின் நகரில் ஆரம்பமாகிய 20வது ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக பங்கேற்று பிரதான உரையை நிகழ்த்தியுள்ளார். இலங்கை நேரப்படி இன்று காலை 7:40 மணியளவில் ஜனாதிபதி ஐக்கிய நாடுகள் சபையின் 20வது வெசாக் தின நிகழ்வில் பிரதான உரை நிகழ்த்தினார். இந்த உரை உள்ளூராட்சி தேர்தல் நிறைவடைந்த பின்னர் மாலை 5 மணிக்கு தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பு செய்ய ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குருநாகல் மாவட்டம் மெலுமத்வெல சந்தி அருகே இடம்பெற்ற விபத்தில் சிறுமி உயிரிழந்துள்ளார். குருநாகல் மாவட்டம் அம்மன்புல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாதனிய அனுராதபுரம் வீதியில் நிலம்பத்வெவ சந்தியில் அருகே பாதனியவில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருந்த லொரி ஒன்று வீதியை கடந்து சென்று சிறுமி மீது மோதி விபத்து சம்பவித்துள்ளது. நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதில் படுகாயமடைந்த 8 வயதுடைய சிறுமி அமன்புல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். உயிரிழந்த சிறுமியின் சடலம் அம்பன்புல வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் அமன்புல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேல் மற்றும் மத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் 4 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் பல்வேறு துறைகள் சார்ந்த 4 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் ஒரு இணக்கப்பாட்டு ஒப்பந்தமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வியட்நாம் ஜனாதிபதி லோவாங் ஹுவாங் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. வியட்நாம் ஜனாதிபதி மாளிகையில் நேற்று இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இணக்கப்பாட்டு ஒப்பந்தம் என்பன கைச்சாத்திடப்பட்டன. இதன்போது இரு நாடுகளிடையே சுங்க விவகாரங்களில் ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர உதவி தொடர்பாக உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. வியட்நாமின் கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சுக்கும் இலங்கையின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி ஆண்மை அபிவிருத்தி அமைச்சுக்கும் இடையிலான இயந்திர உற்பத்தி ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், வியட்நாம் விவசாய விஞ்ஞான அகாடமிக்கும் இலங்கை விவசாய திணைக்களத்துக்கும் இடையிலான விவசாய ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், இலங்கையின் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜேந்திர பயிற்சி நிறுவனத்துக்கும் வியட்நாமின் ராஜேந்திர அகாடமிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் வியட்நாம் வர்த்தக ஊக்குவிப்பு முகவர் நிறுவனத்துக்கும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த ஒப்பந்தங்கள் மூலம் நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்ளல், ராஜதந்திரிகள், நிபுணர்கள், அதிகாரிகள், வல்லுநர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களின் பரிமாற்றம், அதேபோன்று கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிகழ்ச்சிகள், பல்வேறு பாடநெறிகள், கருத்தரங்குகள், ராஜேந்திர துறையில் ஏனைய கல்வி நடவடிக்கைகள் மற்றும் பயிற்சி தொடர்பான நிபுணத்துவத்தை ஒழுங்கமைக்கவும் வசதிகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரு தரப்பினருக்கும் பொருத்தமான வர்த்தக தகவல் மற்றும் சந்தை நுண்ணறிவு பரிமாற்றம், இரு நாடுகளிலும் நடைபெறும் வர்த்தக கண்காட்சிகள் மற்றும் ஊக்குவிப்பு வாய்ப்புகளில் கூட்டு பங்கேற்பு மற்றும் வர்த்தக பிரதிநிதிகளுக்கு இடையே சந்திப்புகளை ஏற்பாடு செய்தல் உள்ளிட்ட பரந்த அளவில் வர்த்தக ஊக்குவிப்பு நடவடிக்கைகளுக்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் பல்வேறு வகையான வாய்ப்புகளை வழங்கும். இந்த இணக்கப்பாடுகள் ஊடாக குறிப்பாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், கடற்றொழில் நடவடிக்கைகள், ஆடை கைத்தொழில் மற்றும் பெறுமதி கூட்டப்பட்ட விவசாயத்துக்கு குறிப்பிடத்தக்க சந்தை வாய்ப்புகளை இரு நாடுகளுக்கும் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக மேலும் 4 மாணவர்கள் சரணடைந்துள்ளனர்.
சப்ரகமுவ பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தின் 2ஆம் ஆண்டு மாணவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் மேலும் 4 மாணவர்கள் நேற்று சமனலவேவ போலீஸ் நிலையத்தில் சரண் அடைந்துள்ளனர். அதன்படி போலீசாரிடம் சரணடைந்த 4 மாணவர்களும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு வரும் குற்றப்புலனாய்வுத்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக பல்கலைக்கழக வளாகத்தில் நேற்று முன்தினம் பிற்பகல் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளால் சந்தேகத்தின் பேரில் பல்கலைக்கழகத்தின் 3ஆம் ஆண்டு மாணவர்கள் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் நேற்று பலாங்கொட தலைமை நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்திய நிலையில் 4 மாணவர்களையும் மே 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. வடக்கின் 4 மாவட்டங்களுக்கான காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி மீளப்பெறப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். கடந்த மார்ச் மாதம் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வடக்கின் 4 மாவட்டங்களுக்கான காணி சுவீகரிப்பு தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு நடைமுறைப்படுத்தப்படுமானால் அரசை ஸ்தம்பிக்க செய்வோம் எனவும் முள்ளிவாய்க்கால் யுத்த காலத்தில் ஆவணங்களை இழந்த மக்களின் துயர் அறிந்து வர்த்தமானியை அரசு திரும்ப பெற வேண்டும் எனவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழ் கொக்குவில் பகுதியில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
சட்ட ரீதியாக அணுகக்கூடிய ஒரு நிலையிலே நம்முடைய மக்கள் இல்லை. அதாவது இந்த வர்த்தமானியின் பிரகாரம் வந்து 3 மாதத்துக்குள்ளே தாங்கள் செய்ய வேண்டியதாக சொல்லப்பட்டிருக்கிற அந்த கடமைகள், தங்களுடைய உறுதிகளை வந்து உறுதிப்படுத்துறதுக்குரிய அந்த நிலையிலே நம்முடைய மக்கள் இல்லை என்றது நான் நினைக்கிறேன். மிக தெளிவாக ஒரு நியாயத்தின் அடிப்படையிலே சிந்திக்கக்கூடிய எவரும் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி இருக்க வந்து அரசாங்கம் இந்த வர்த்தமானியை இந்த நேரத்தில் வந்து அவசரம் அவசரமாக வந்து வெளியிட்டு இருப்பது நாங்கள் முதல்ல வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே அந்த வர்த்தமானி உடனடியாக வந்து வாபஸ் பெறப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த அடிப்படையில், இந்த வர்த்தமானின் அடிப்படையில் எந்த விதமான நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கக்கூடாது. இந்த காணிகளை சுவீகரிக்கிறதுக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்பதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையின் கதிரியக்கவியல் பிரிவில் ஏற்பட்ட தீ விபத்தினால் பெறுமதியான பொருட்கள் தீக்கிரையாகியுள்ளன.
மட்டக்களப்பு வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையின் கதிரியக்கவியல் பிரிவில் நேற்று காலை ஏற்பட்ட திடீர் தீ விபத்தினால் அங்கிருந்த பெறுமதியான பொருட்கள் தீக்கிரையாகியுள்ளன. காலை வேளை குறித்த பிரிவில் இருந்து புகை வருவதை அவதானித்த வைத்தியசாலை உத்தியோகஸ்தர்கள் வைத்திய அத்தியட்சருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அவர் மட்டக்களப்பு தீயணைப்பு பிரிவினர், மின்சார சபை மற்றும் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். விரைந்து வந்த தீயணைப்பு பிரிவினர் தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். மின் ஒழுக்கினால் விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என சந்தேகப்படுகிறது. கதிரியக்கவியல் பிரிவில் இருந்த பெறுமதிமிக்க பொருட்களும் தீயில் எரிந்துள்ளன. இதனால் கதிரியக்கவியல் பிரிவின் செயற்பாடுகளும் ஸ்தம்பித்துள்ளன. சிகிச்சைக்காக வரும் நோயாளர்களில் எக்ஸ்ரே படங்கள் தேவைப்படும் நோயாளர்கள் தற்காலிகமாக ஏறாவூர் மற்றும் காத்தான்குடி வைத்தியசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு அவர்களுக்கான எக்ஸ்ரே படங்கள் எடுக்கப்படுவதாக வைத்திய அத்தியட்சகர் FP Madan தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உள்நாட்டு துப்பாக்கிகளுடன் சந்தேக நபர் ஒருவர் சூரியபுரவில் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 2 துப்பாக்கிகளுடன் சந்தேக நபர் ஒருவர் சூரியபுரவில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சூரியபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெடிப்பிட்டிய டெல்ஜாய என்னும் பகுதியிலேயே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய விசேட சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கந்தளாய் பகுதியைச் சேர்ந்த 46 வயதுடைய நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் சூரியபுர போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.